அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
உங்க பேர் என்ன?
எம் முகமது ரியாஸ்.
உங்க ஊர் என்ன?
திருச்சி.
உங்க மதரசாவோட பேர் என்ன?
மதரசத்துல் ஹசைனி ஃபி Jamia Yaseen அரபு கல்லூரி.
உங்க அரபி வகுப்பு என்ன?
இப்திதா பி.
நான் சலவாத்தோட சிறப்பை பத்தி ஒரு சம்பவம் சொல்றீங்களா?
சொல்றேன் சார். ஒரு ஊரில் மூணு நண்பர்கள் இருக்காங்க. அவங்க எப்பயும் மரத்துக்கடியில எப்பயும் பேசி ஜாலியாக சும்மா விளையாண்டு ஜாலியாக இருப்பாங்க. அப்போ ஒரு நாள் வந்து இவங்க எல்லாம் இப்போ சலவாத் சொல்லிட்டே ஒரு நண்பர் இருப்பார். அவர் வந்து தூங்கலாம்னு சொல்லி போகிறாங்க வீட்டுக்கு. இன்னொரு நண்பரும் சரி ரெண்டு பேரும் ஒன்றா போகலாம்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கும்போது அவங்க சொல்லுவாங்க, என்ன நம்ம நண்பர் வந்து என்ன சலவாத் சொல்லிட்டே இருக்கான், இவன் ஏதாச்சும் ஒன்று செய்யணுமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். இன்னொரு நண்பர் சொல்லுவான், இன்னொரு நண்பர் சொல்லுவான், நான் செய்கிறத மட்டும் பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து அடுத்த நாள் வந்து அந்த சலவா சொல்ல நண்பர்கிட்ட போகிறாங்க. போயிட்டு நான் உனக்கு தருவேன், நீ என்னை பார்த்துக்கணும் நண்பா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நண்பா கொடு அப்படின்னு சொல்லிட்டு வாங்குறாங்க. வாங்கிட்டு நான் எப்போ கேட்குறேனோ இது எனக்கு தந்துடு நண்பா அப்படின்னு சொல்லி இந்த மோதிரத்தை கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே அன்னைக்கு நைட்டு அந்த இன்னொரு நண்பர் வந்து அவங்க மோதிரத்தை கொடுத்தாங்களே, அவங்க வீட்டுக்குள்ள பூந்து அந்த பத்திரப்படுத்தி வச்சிருந்த மோதிரத்தை எடுத்து அதை அப்படியே யோசிக்கிறோம், நம்ம வீட்டில் வச்சாலும் பிரச்சனை ஆயிரும், இன்னொரு நண்பர் வீட்டில் வச்சாலும் பிரச்சனை ஆயிரும். கடல்ல போயிட்டு வீசுறாங்க. சலாத்து மூலியமா ஒரு மீனை மிழுங்க வச்சுட்டு அது அப்படியே இந்த நம் சலவா சொல்ற நண்பருக்கே விட்டுருக்காங்க. ஒரு நாள் வந்து அவங்க மனைவி சொல்றாங்க, இந்த மாதிரி சந்தையில போயிட்டு ஒரு நல்ல மீனா எனக்கு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி நான் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டு சந்தையில போயிட்டு செலவா சொல்லிட்டு அங்கே போயிட்டு மீன் வாங்குறாங்க. மீன் வாங்கிட்டு வந்து இந்த வீட்டுக்கார அம்மாட்ட வந்து கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு அவங்க அறுத்து பார்க்குறாங்க மீனை. மீன் வயிற்றுக்குள்ள வந்து அந்த மோதிரம் இருக்கு. அப்போ என்னங்க அப்படின்னு சொல்லி அவங்க இவங்களை கூப்பிட்றாங்க. கூப்பிட்டோன்னே அவங்க வந்து இது அந்த மோதிரமா பாருங்க, உங்க நண்பர் கொடுத்த மோதிரமா அப்படி பாருங்க அப்படின்னு சொன்னோடனே, ஆமா இது நண்பர் கொடுத்த மோதிரம் தான் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு சிறிது நேரம் கழிச்சு அந்த இரண்டு நண்பர்களும் வராங்க. வந்துட்டு இந்த நான் ஒரு மோதிரம் கொடுத்தல அதை நான் வாங்கிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அந்த மோதிரத்தை காமிக்கிறாங்க. இது எப்படி உங்களுக்கு கிடைச்சிச்சு, இந்த மோதிரம் யார் கொடுத்தா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வந்து அவங்க சொல்றாங்க, நீ தானப்பா கொடுத்த இந்த மோதிரத்தை அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி 3 தடவை சொல்றாங்க. சரி, இதை நீ எதுக்கு என்கிட்ட கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு 3 தடவை அந்த சலா சொல்ற நம்பர் சொல்றாங்க. இது எதுக்கு நீ கேட்குற 3 தடவை சொல்றாங்க. சொன்னோடனே அன்னைக்கு நைட்டே நான் இந்த மோதிரத்தை எடுத்து கடல்ல வீசிட்டேன். அப்போ வந்து அந்த சலாத்து மூலியமா இந்த ஒரு மீன் முழுங்கிருக்கு, அது அப்படியே உனக்கு வந்திருக்கு, இப்போ எனக்கு புரிஞ்சிருக்கு, சலாத்தோட அற்புதத்தை இப்பதான் புரிஞ்சிருக்கு எனக்கு அப்படி சொல்றேன். நானும் இஸ்லாத்துக்கு வந்துடுறேன். இந்த மாதிரி நம்மளும் சலாத்தை வந்து சொல்லிக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி.